Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா Mahanadhi சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குமரன் ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு திண்டுக்கலுக்கு வெண்ணிலாவோட மாமாவை தேடி போயிருப்பாங்க. அங்கே வந்துட்டு யார்கிட்ட கேட்டாலும் எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்ருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு தேடி எப்படியோ கண்டுபிடிச்சி வெண்ணிலாவோட மாமாவை வந்துட்டு குமரன் தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சது எல்லாமே எனக்கு தெரியும், பசுபதி தான் வெண்ணிலாவை இருந்து மாடியிலேருந்து தள்ளி விட்டது, ஆனால் பசுபதியோட மிரட்டலுக்கு பயந்து தானே விஜயை இதில் மாட்டி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிராஜன் எவ்வளவோ சமாளித்து பார்ப்பாங்க. ஆனால் முடியாது. குமரன் ஒரு வழியாக வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வெண்ணிலா கண் முழிச்ச விஷயமும் நம்பிராஜனுக்கு தெரிஞ்சிடும். இதெல்லாம் வச்சு எல்லாருமே கிளம்பி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேறு லெவல் சம்பவம்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.